ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் இ தமிழ் நியூஸ் ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் அக்கீம். வணக்கம்.
சார், தமிழக தேர்தல் ஒரு பக்கம் நெருங்கிட்டு இருக்கு. ஒ- ஒவ்வொரு கட்சியினரும் வந்து தங்களோட கூட்டணியை வலுப்படுத்த வேண்டும் என்ற ஒரு நோக்கோடு க- பிரச்சாரத்தையும் துவங்கியிருக்கிறாங்க. எல்லா பணிகளும் இப்போ வந்து ஆயத்தம் ஆயிட்டு இருக்கு, நம்ம பார்க்க முடிகிறது. ஓவராலாக திராவிட முன்னேற்ற கழகம் ஓரணியில் தமிழ்நாடுங்கிற கேம்பெயினை நடத்தி இப்போ அதை கச்சிதமாக ஒன்று ஒன்றா அடுத்த அடுத்த ஸ்டெ ஸ்டெப்புக்கு அவங்க போயிட்டு இருக்கிறாங்க. எடப்பாடியாரும் வந்து அஹ், மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போங்கிற பயணத்தில் வந்து மண்டலம் மண்டலமாக வந்து போய் பிரச்சாரத்தை மேற்கொண்டுட்டு இருக்கிறாரு. இதில் இந்த பிரச்சாரத்தில் யார் அஹெட்டாக இருக்காங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க சார்?
இல்லை, நீங்கள் ரெண்டு பேருமே கடுமையாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க அப்படி தான் நம்ம பார்க்கணும்னு வச்சுக்கோங்களேன். பட் இது கொஞ்சம் அடுத்த ஸ்டேஜுக்கு வந்துட்டது திமுக அப்படி தான் பார்க்குறேன். என்ன காரணம்னா, எதிர்ப்பு வாக்குகள் தான் வந்து இந்த ட்ரிப்பு திமுகவுக்கு பெரிய சவாலான ஒரு விஷயம்னு வச்சுக்கோங்களேன். இந்த எதிர்ப்பு வாக்குகள் போகிற இடத்த பிரியுது. அது பிரியும் போது தான் திமுகவுக்கு அடுத்தடுத்த அட்வான்டேஜ்னு வச்சுக்கோங்களேன். அப்படி பார்க்குறப்போ நீங்கள் பாமகவில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பிரச்சனை இருந்திருக்கு, அப்பா மகன். அதில் ஒருத்தர் ராமதாஸ் திமுகவுக்கு கொஞ்சம் ஒரு ப்ரோ டிஎம்கேங்கிற மனநிலை இன்றைக்கி இருக்கார் அவர். நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஓபிஎஸ். நீங்கள் அந்த விஷயத்தில் அதிமுக வந்து ஏமாந்துருச்சு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். காரணம் என்னென்னா, ஓபிஎஸ் வந்து கண்டிப்பாக பாஜக அதிமுக கூட்டணியில் தான் இருப்பார். குறிப்பாக பார்த்தீங்கன்னா அதிமுகவுக்கு ரெட்டலில் நிற்கிறதுனால கூட தாமரையில் நிற்பார் அப்படின்னு வரைக்கும் தான் ஒரு டாக் இருந்தது.
எதிர்பார்த்தோம். ம்.
காரணம்னா என்டிஏல தான் அவர் இருந்தார்.
ம். ம்.
இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங் சப்போர்ட்டராக இருந்தார் ஆரம்பத்துலேருந்துன்னு வைங்க.
ம். ம்.
இப்போ அவர் வெளியே வந்தது திமுக பார்த்தீங்கன்னா வந்து முதல் நாளே போய் முதல்வரை சந்தித்தது. அது யாருமே எதிர்பாராத ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா சீமான் சீமான் போய் பார்த்தது யாரும், ஏன்னா மூக்காமுத்து சாவு வந்து ஒரு துக்கம் விசாரிக்க போகிறேன்னு சொன்னவர் அவர் போய் பார்த்தது.
ம். ம். ம்.
ஸோ இந்த மூணு பேருடைய திமுகவுடைய அந்த மூவ் வந்து ஒரு மிகப்பெரிய ப்ளஸ்ஸாக தான் நான் பார்க்குறேன். காரணம் என்னென்னா, ராமதாஸ் ஒரு மிகப்பெரிய ஆளுமை. குறிப்பாக பார்த்தீங்கன்னா நீங்கள் வன்னியர் பெல்ட்டில் அவருக்குன்னு ஒரு கணிசமான வாக்குகள் இருக்குது.
ம்.
நீங்கள் அன்புமணியும் ராமதாஸா இந்த போட்டியெல்லாம் போகிறப்ப பார்த்தீங்கன்னா
இந்த சீமானுடனான அந்த சந்திப்புல கூட அரசியல் விமர்சகர்கள் இன்னொரு பார்வை முன்வைக்கிறாங்க. சந்திச்சுட்டு வந்த பிறகுதான் விஜய் என்னுடைய எதிரின்னு சொல்றாரு அப்படின்னு பேசுறாங்க.
இல்லை, இன்னும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வழக்கமாக பார்த்தீங்கன்னா அதிமுகவுக்கு ஒரு ப்ரோ ஒரு கொஞ்சம் சப்போர்ட்டிவாக தான் பேசிகிட்டு இருந்தார்.
ம். ம். ஆமா, ஆமா.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஸ்ட்ராங்காக அடிக்க ஆரம்பிச்சிட்டார்.
பேய் பிசாசுன்னு இது. ஆமா.
நீங்கள் திமுக அதிமுக விஜய் மூணு பேருமே சரியில்லைங்கிற மாதிரி பேச ஆரம்பிக்கிறார்.
ம். ம்.
இதெல்லாமே அவங்க அவங்களுக்கு அட்வான்டேஜ். காரணம் என்னென்னா, எதிர்ப்பு வாக்குகளை கணிசமாக பிரித்தாருன்னா ராம இவர் சீமான் பிரித்தாருன்னா திமுகவுக்கு ப்ளஸ் தான் வச்சுக்கோங்க.
ம். ம்.
ஸோ இந்த மூவ் வந்து திமுகவுக்கு வந்து அடுத்தடுத்த விஷயங்கள் சாதகமாக இருக்கும் அப்படின்னு நான் பார்க்குறேன்.
ம். ம்.
இப்போ நீங்கள் அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா அதிமுக அதிமுக வந்து ஏற்கனவே பிரச்சார பயணம் போயிட்டுருக்கிறாரு. எல்லா இடத்துலையும் கூட்டம் உங்களுக்கு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு அவருக்கு வாக்காக இருக்கும் அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி. பட் ஓவர் கான்ஃபிடண்ட்டாக இருக்கார் எடப்பாடி அப்படிங்கிறது ரெண்டாம் கட்ட தலைவர்களுடைய ஒரு பார்வையாக இருக்குது. காரணம் என்னென்னா, ஏற்கனவே நாம் தனியாக நின்னோம், இருபத்தி ரெண்டு சதவீதம் வாக்குகள் நம்ம வாங்கியிருக்கோம் பார்லிமெண்ட்டில்.
ம், ம்.
நீங்கள் எங்கே பார்த்தீங்கன்னா பிஜேபி பன்னெண்டு சதவீதம் வாக்குகள் இருக்குது. இருபத்தி ரெண்டு ப்ளஸ் பன்னெண்டு நம்மளுக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸு.
ம், ம்.
அது இல்லாமல் நீங்கள் எதிர்ப்பு வாக்குகள்னு சொல்கிறாங்கல்ல, எதிர் மனநிலை, திமுக ஆட்சி மீதான ஒரு மனநிலையில் இருக்கும்ல எதிர்ப்பு, கோபம், அது வந்து நம்மளுக்கு பெரிய அட்வான்டேஜாக இருக்கும்.
ம், ம். ம்.
ஸோ அப்படி பார்த்தா கண்டிப்பாக நம்ம நாற்பது சதவீத வாக்குகள் நம்ம வாங்கிடுவோம்.
ம்.
இருபத்தி ரெண்டு ப்ளஸ் பன்னெண்டு ஆட்டோமேட்டிக்காக முப்பத்தி நாலு வந்துடுது.
ம், ம்.
ஒரு ஆறு சதவீதம் உங்களுக்கு வந்து அந்த எதிர்ப்பு மனநிலை வாக்குகள் தான் நாற்பது சதவீதம் கண்டிப்பாக நம்ம வந்து ஜெயிச்சிடறோம். அதனால் யார் போனாலும் நம்ம கவலைப்பட வேணாம்னு எடப்பாடி சொல்லிட்டு இருக்காரு.
ம், ம்.
ஸோ அது வந்து மிகப்பெரிய ஒரு வந்து ஒரு ஓவர் கான்ஃபிடண்ட்டாக தெரியுது எனக்கு அப்படின்னு ஒரு முக்கிய தலைவரே சொல்கிறார். அதெல்லாம் இவங்க நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது அப்படின்னு நினைக்கிறாங்க.
ஓ!
ஸோ இதுதான் இன்றைக்கி ஒரு சூழ்நிலையாக போயிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க நீங்கள்.
ம், ம், ம்.
பட் இந்த விஷயத்தில் ஓபிஎஸ் விஷயங்களில் எடப்பாடி ஏமாந்துட்டாரு. ஏன்னா நீ அரசியலில் ஈகோ பார்க்கக்கூடாது, வேறு வழியே கிடையாது. குறிப்பாக தேர்தல் டைமில் ஈகோ பார்த்துட்டு இவன் வேண்டாம், இந்த சில கேண்டிடேட் இவங்க தான் ஜெயிப்பாங்க இந்த தொகுதியிலன்னு. நீங்கள் ஜெயலலிதாவை எதிர்க்காத ஆட்கள் இல்லை கிடையாது, விமர்சனம் பண்ணாத ஆட்கள் இல்லை. காளிதாஸ், காளிமுத்து காளிமுத்தை கடைசி நேரத்தில் அவங்க வந்து கூட வச்சுக்கிட்டாங்க.
ம், ம்.
தனி கட்சி ஆரம்பித்து பல பேரை கொண்டாந்துட்டாங்க.
ம், ம்.
கண்ணப்பனாக இருக்கட்டும், எவ்வளோ பெரிய விஷயங்கள்லாம் வந்தாங்கன்னு வச்சுக்கினேன்.
ஆமா.
பட்டு அந்த விதத்தில் வந்து எடப்பாடிக்கு ஒரு சகிப்புத்தன்மை கம்மியாக இருக்குது அப்படிங்கிறது தான் அவங்களுடைய பார்வையாக இருக்குது.
ம். இல்ல, சகிப்புத்தன்மைங்கிற ஒரு பார்வைய விட, ஏற்கனவே அதிமுக மீது வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு இது ரெண்டு சமூகத்துக்குமான கட்சி ஆயிப்போச்சு. அது வந்து புரட்சி தலைவர், புரட்சி தலைவி இருந்த அந்த தன்மையெல்லாம் இப்ப இல்ல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு இல்லையா? அப்போ அந்த ஒட்டுமொத்த சமூகத்தையுமே, தலைவர்கள் மட்டுமல்ல, தினகரன் ஐயாவா இருக்கட்டும், அதே போல சசிகலா அம்மையாரா இருக்கட்டும், ஓபிஎஸ் அவர்களா இருக்கட்டும், மூணு பேரும் நான் கிட்டயே நான் சேர்க்க மாட்டேன்னு சொல்றது, அந்த சமூகத்தையே வந்து சீண்டி நான் வந்து முற்றிலுமா நான் வந்து தவிர்ப்பேன் அப்படிங்கிற மாதிரி தானே அந்த நடவடிக்கை இருக்கு.
நூறு சதவீதம் இன்னும் நூறு அதாவது எப்பயும் பார்த்தீங்கன்னா அப்படி பெரிய தலைவர்கள் எல்லாமே மைனாரிட்டியாக தான் இருந்திருக்கிறாங்க. நீங்கள் அண்ணாதுரையில் ஆரம்பித்து எம்ஜிஆர், கலைஞர், ஜெயலலிதா இப்படி பார்த்தீங்கன்னா பெரிய தலைவர்கள் எல்லாமே மைனாரிட்டி தான்.
ம்.
சிறுபான்மை, அதாவது சிறுபான்மைன்னு சொல்ல முடியாது, சிறிய சமுதாயத்தை சேர்ந்தவர்களாக தான் இருந்திருக்காங்க. பட்டு நீங்கள் ஒரு ஒரு பெரிய சமுதாயத்தினுடைய தலைவராக ஒருத்தர் இருந்தீங்கன்னா எடப்பாடி, ஓபிஎஸ், அவங்களுக்கு ஒரு குற்றச்சாட்டு வரதான் செய்யும். என்னென்னா ஒரு பெரிய சமூக கவுண்டர் இனத்தை சேர்ந்தவர் எடப்பாடி, ஸோ அதனால் தங்களுடைய சமுதாயத்துக்கு அவர் பெருசாக சப்போர்ட் பண்ணுறாரு அப்படிங்கிறது அது பொதுவாக சொல்கிற விஷயங்கள். ஆனால் எடப்பாடி அதை பண்ணி ப்ரூவ் பண்ணி காட்டிட்டார். நீங்கள் சொன்ன மாதிரி ஓபிஎஸ்ஸை, டிடிவியை, சசிகலாவை அவரை ஒதுக்கிட்டார். இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா ஓபிஎஸ்னால எதுவுமே இல்லை, தேவையே கிடையாது ஓபிஎஸ், அவருக்கு அவரால் தான் எனக்கு நிறைய பிரச்சனைகள், குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வழக்குகள் போட்டு கோடிக்கணக்காக செலவு பண்ணிட்டோம் நம்ம அதில் என்ன, ஸோ அதனால் ஓபிஎஸ் நம்ம ஏற்றுக்கவே முடியாது அப்படிங்கிறது தான் இன்றைக்கி ஸ்டாண்டாக இருக்குது எடப்பாடியோடது.
ம். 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 ம்.
பட் இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறாங்க, மறைமுகமாக சசிகலாட்ட இந்த எலெக்ஷனில் எங்களுக்கு ஹெல்ப் பண்ண, அதாவது நீங்கள் எதிர்த்து எதுவும் நீங்கள் பேசிடக்கூடாது, கொஞ்சம் அமைதியாக இருந்தீங்கன்னா ஆஃப்டர் எலெக்ஷன் அவைத்தலைவரோ ஏதோ ஒரு நல்ல ஒரு சூழ்நிலை உங்களுக்கு நான் ஏற்படுத்தி தரோம் அப்படின்னு ஒரு அஷூரன்ஸை சசிகலாட்ட கொடுத்துருக்குறாங்கன்னு சொல்கிறாங்க எடப்பாடி தரப்பு.
ம்ஹ்ம். திரு எடப்பாடியார் அவர்கள் தரப்பு. ஓ!
ஆமாம் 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 ஆமாம். அது யாரும் இல்லை, த்ரூ the BJP.
ஓ!
ஏன்னா அவங்க பிஜேபி கண்ட்ரோலில் தானே அவங்க இருக்காங்க, அதனால தான் அரசியலில் அப்படியே ஒதுங்கியே இருக்கிறாங்க.
ம்.
என்ன அது ஒரு பார்ட்டு. பட்டு எடப்பாடி என்ன சொல்லிட்டாரு, டிடிவி டிடிவியை நீங்கள் வச்சுக்கோங்க, எனக்கு அந்த எந்த பிரச்சனையும் கிடையாது, டிடிவியை உங்கள் கூட்டணியில் வச்சுக்கோங்கன்னு பிஜேபிகிட்ட தெளிவாக சொல்லிட்டாரு. பட் எடப்பாடி வந்து ஓபிஎஸ் தான் வேண்டவே வேண்டான்னு சொல்கிறாரு அப்படின்னு ஒரு சூழ்நிலையை சொல்கிறாங்க.
ம்.
ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி நீங்கள் ஓபிஎஸ்ஸை சாதாரணமாக நீங்கள் நினைக்க முடியாது. தேர்தல் டைமில் அவர் தனக்கான ஒரு பிரச்சாரத்தை எடுத்துக்கிட்டே என்னை ஒதுக்குனாங்க, இந்த நாலரை வருஷம் எலெக்ஷன் இது இந்த அதிமுக ஆட்சிக்கு நான் தான் முழுக்க முழுக்க இதாக இருந்தேன், சப்போர்ட்டிவாக இருந்தேன்.
ம்.
பட் இன்றைக்கி எனக்கு பண்ணிட்டாங்க. அதே மாதிரி பிஜேபிக்கும் அவங்களுடைய எல்லா விஷயத்துக்கும் நான் சப்போர்ட்டிவாக இருந்தேன், இன்றைக்கி என்னை அவமானப்படுத்தி என்னை வெளியே அனுப்பிட்டாங்கன்னு ஒரு பிரச்சாரம் பண்ண ஆரம்பித்தாருன்னா கண்டிப்பாக ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்.
ம். ம்.
குறிப்பாக முக்குலத்தோர் பெல்ட்டில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். அது எடப்பாடி அலட்சியமாக இருக்கார் அப்படிங்கிறது தான் உங்களுக்கு வருத்தம். யார் யாருக்கு? உதயகுமாருக்கு, செல்லூர் ராஜு, என்ன
இல்ல கூட்டணி கட்சிகளுக்கே சங்கடம் தராதா?
ம் நூறு சதவீதம்.
பிஜேபிக்கே சங்கடம் தராதா?
நீங்கள் நயினார் இன்றைக்கி அசிங்கப்பட்டார்லங்க.
ம். ம்.
நீங்கள் யார் என்கிட்ட சொல்லியிருந்தா நான் வாங்கி கொடுத்துருப்பேன் அப்படின்னு சொன்ன விஷயம்.
இல்ல இதிலே ஒரு தெளிவு வேணும். இது இந்த ஓபிஎஸ்னுடைய விலகலே திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அழுத்தமா? அல்லது நயினார் நாகேந்திரன் அவர்கள் பவர் பொலிடிக்ஸ் செஞ்சாராங்கிற ஒரு கேள்வியுமே வைக்கப்படுது இல்லையா?
இல்லை இல்லை நீங்கள் நீங்கள் நயினார் நயினாரை பார்த்து அவர் கவலை இல்லை.
அவர் வந்து நான் முக்குலத்தோரினுடைய ஒரு பெருந்தலைவரா
என்ன காரணம்னா,
ம்.
எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் இனிமே ஓபிஎஸ் வேண்டாங்க, தேவையில்லை அப்படிங்கிறதுல அவர் தெளிவாக இருக்கார்.
ம்.
புரியுதுங்களா? ஒருவேளை நீங்கள் சீட்டு கொடுத்தா கூட நாங்கள் பிரச்சாரம் பண்ண மாட்டோம் இப்படிங்கிற அடுத்தடுத்த விஷயங்கள் சொல்கிறப்போ என்ன பண்ணும் பிஜேபி? சரி வேண்டாம். இப்போ அவங்க பிஜேபியை பொறுத்த வரைக்கும் நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது தானே அவங்களுக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தாறை பற்றி அவங்க கவலை இல்லையே.
ம். ம்.
ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்போதில் நம்ம பார்த்துக்கலாம். அவரே வேண்டாங்கிறாரு, முதல்வர் ஆகணும்னு ஆசைப்படுறவரே வேண்டாங்கிறப்ப வேண்டாங்கிறது தான் அவங்களுடைய எண்ணமாக இருக்குது.
ம். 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 ம்.
அதனால் பிஜேபி வந்து தெளிவாக ஒதுங்கி நின்று பார்க்குது. வேண்டான்னா ரைட் ஓகே, எங்களுக்கு ஒன்றும் தேவையில்லை, நீங்கள் வேண்டாங்கிறப்ப எங்களுக்கு வேண்டான்ற மாதிரி தான் அவங்க இருக்கிறாங்க.
ம். ம்.
ஆனால் ஓபிஎஸ் கண்டிப்பாக ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவார் அப்படிங்கிறது அந்த அரசியல் பார்வைகளோட கணக்காக இருக்குது.
ம். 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 குறிப்பா தென் தமிழகத்த சொல்றீங்க.
ஆமாம், நூறு சதவீதம் நூறு ஒரு முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு தொகுதிகளுக்கு
கடுமையான ப ம்ஹ்ம்.
டிசைடிங் ஃபேக்டரா இருப்பாருன்றீங்க.
கண்டிப்பாக டிசைடிங் ஃபேக்டர்லாம் கண்டிப்பாக அதிமுக பாஜக கூட்டணி வெற்றியை அவரால் கெடுக்க முடியும், கண்டிப்பாக கெடுப்பார் அப்படிங்கிறது தான்.
ஓ! ம்ஹ்ம்.
ஒன்றும் இல்லைங்க, திருநெல்வேலி போகிறப்போ கருப்பு கொடிங்கிற ஒரு பேரில் அஞ்சு பேரோ ரெண்டு பேரோ எடப்பாடி காட்டினாங்கல்ல, அது ஒரு ஒரு சங்கடம் தானே அவருக்கு. தேவர் சமுதாயம் அவங்க கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான சங்கங்கள் அதில் இருக்குன்னு வச்சுங்க.
ம்.
ஏதோ ஒரு சங்கம் ஒரு எதிர்ப்பு வந்தால் கூட அது ஒரு சங்கடம் தான் அவருக்கு எடப்பாடி. பட் இந்த விஷயத்தில் அவர் கொஞ்சம் அலட்சியமாக இருக்கிறாரு அப்படிங்கிறது தான் ரெண்டாம் கட்ட தலைவர் தென் மாவட்டங்களில் உள்ள ரெண்டாம் கட்ட தலைவர்களுடைய வருத்தமாக இருக்குது.
ம், ம். அப்படி பகைச்சிட்டு எப்படி சார் அவரால அரசியல் செய்ய முடியும்? ஒரு நாட்டினுடைய முதலமைச்சரா வரணும் அப்படின்னா, எல்லா சமூகத்தினுடைய வாக்குகளையும் பெறணும்.
அதுதான்
எல்லாருடைய ஆதரவையும் பெற்று தான் வந்து ஒருத்தர் தனிப்பெருமான ஆட்சி வந்து அமைக்க முடியும். அவர் சொல்றாரு, மேடைக்கு மேடை சொல்றாரு எடப்பாடி, நாங்கள் தனிப்பெரும் ஆட்சி அமைப்போம்ன்ட்டு. இப்போ ஒரு சமூகத்தை பகைச்சிட்டு எப்படி சார் அவரால வந்து தென் தமிழகத்துல செய்ய முடியும்?
அதுதான் சொல்கிறேன், ஓவர் கான்ஃபிடென்ட்னு சொல்கிறேன் நான்.
ம்ஹ்ம்.
அதுதான் நீங்கள் ரெண்டாம் கட்ட தலைவர்களுடைய வருத்தமே அதுதான்.
ம், ம்.
அதான் சொல்கிறேன், இருபத்தி ரெண்டு ப்ளஸ் பன்னெண்டு அதில் இன்னொரு ஆறு, இப்படி ஒரு கணக்கில் அவர் போயிட்டுருக்காரு. அவர் யதார்த்த மனநிலையில் அவருக்கு இல்லைங்க அவருக்கு.
ம்ஹ்ம். ஓ!
அதுதான் சொல்கிறேன், ஓவர் கான்ஃபிடென்ட்டுங்கிறது மிகப்பெரிய அவருக்கு ஒரு பெரிய பெரிய என்ன சொல்கிறது, ஒரு பெரிய பள்ளத்தில் ஒரு உள்ள போகிறாரு.
ம்ஹ்ம். ம். ம்ஹ்ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுங்கிறது அவருக்கு ஒரு மிகப்பெரிய சவாலாக தான் இருக்குங்கிறது தான் ரெண்டாம் கட்ட தலைவர்களா.
இப்போ எடப்பாடியார் அவர்கள் இருப்பு இருக்கிறது மேற்கு மண்டலம். தென் தமிழகம் மிகப்பெரிய கேள்விக்குறி. ஆல்ரெடியே டெபாசிட் இழந்திருக்காங்க பல தொகுதிகள்ல. இப்போ ஓபிஎஸ் வேற இப்போ கலக குரல் எழுப்பியிருக்கிறாரு. அவரால பெரிய தாக்கம் ஏற்படுத்தும். முற்றிலுமா திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ச்சி எடுக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி நீங்க சொல்றீங்க.
ஆமாம்,
டெல்டா மாவட்டங்கள் குறிப்பாக டிடிவி தினகரன் அவர்கள் வந்து குறிப்பாக கடந்த தேர்தலில் கணிசமான ஓட்டை வந்து அதிமுக ஓட்டை உடைச்சாரு. இப்போ அந்த கூட்டணியில இடம் பெற்றிருக்காரு. டெல்டா மாவட்டங்கள்ல கணிசமான அளவுல வந்து இந்த முறை அஇஅதிமுக வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்லைங்க, நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா சசிகலா ஒதுங்கி இருக்கிறது, ஓபிஎஸ் வெளியே வந்தது, இந்த நிலையில் டிடிவி இருந்தால் அவருக்கும் துரோகி பட்டம் தான் கொடுத்து வருவாங்க முக்குலத்தோர் எண்ணத்தில் உள்ளவங்க. ஏன்னா சசிகலா ஒதுக்கிட்டாரு, ஓபிஎஸ்ஸையும் விரட்டிட்டாரு, நீங்கள் இருந்தீங்கன்னா என்ன அர்த்தம்?
ம். ஆ நீங்க ஓபிஎஸ் ஒதுக்கிட்டாரு. நீங்க மட்டும் இருக்கீங்க.
அப்போ என்ன அர்த்தம் உங்களுக்கு அப்படிங்கிறது கண்டிப்பாக அவருக்கு ஒரு பெரிய மைனஸ் ஆகும்.
ஆமா. ஓ! ஓ! ஓ!
யாருக்கு? டிடிவிக்கும்.
ஓ! ஓபிஎஸ் வெளியே போனது அவருக்கு மிகப்பெரிய சங்கடம்.
ஆமாம், நீங்கள் அப்போ நீங்கள் யாருமே பேசலை, அவர் மட்டும் தானே கெண்டிகிட்டே இருக்காரு.
திருப்பி வரணுங்கிறாரு. அ ஆமா. திருப்பி வாங்கன்றாரு.
நீங்கள் பேசுங்க போங்க வாங்கன்னு தானே அவர் சொல்லிட்டு இருக்காரு.
ஆமா. ஆமா, ஆமா.
ஸோ அதனால் டிடிவி கண்டிப்பாக துரோகி பட்டம் குத்துவாங்க.
ம். ம்ஹ்ம்.
எலெக்ஷன் நெருங்க நெருங்க அவருக்கு பெரிய சங்கடம். அவர் முழுக்க முழுக்க முக்குலத்தோர் இனத்து வாக்குகள் மட்டும்தான் அவருக்கு, மற்றபடி அமமுக பெருசாக இல்லையே ஓட் பேங்க்.
ம். ம், ம், ம்.
நான் அதனால் அது அவர் அவருக்கு கண்டிப்பாக அவருக்கு ஃபுல்லாக வாங்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை.
இல்ல இப்படி ஒரு கணக்கு நீங்க சொல்வது போல ஒரு கணக்கு சொல்லப்படுது. இன்னொரு கணக்கு என்ன சொல்லப்படுது அப்படின்னா, திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்களோடு இருக்கக்கூடிய வைத்தியலிங்கமாக இருக்கட்டும், மனோஜ் பாண்டியன் அவர்களா இருக்கட்டும், இவர்கள் எல்லாம் வந்து வழக்குகள் இருக்கின்றன. நிலுவையில் இருக்கு. அமலாக்கத்துறையில் உள்ள வழக்கிலிருந்து மத்திய அரசு போட போட்டக்கூடிய பல வழக்குகள், ஊழல் வழக்குகள் நிலுவையில் இருக்கு. இதெல்லாம் வந்து விசாரணைக்கு உட்படுத்தி ட்ரையலுக்கு கொண்டு வந்தாங்க அப்படின்னா, பாஜக தண்ணி காட்டிடும் உங்களுக்கு. மீண்டும் ப- பாஜகவோடு அடிபணிவது தான் ஒரே வழி ஓபிஎஸ்க்கு அப்படின்ற ஒரு கருத்து சொல்லப்படுது. திரு திரு டி டி தினகரன் அவர்களும் அந்த இரட்டை இலைக்கு வந்து சின்னத்திற்கு லஞ்சம் கொடுத்ததாக வழக்கும் வந்து நிலுவையில் இருக்கு.
இருக்கு. டெல்லி டெல்லி ஆமாம் டெல்லி
அப்ப அதை நினைச்சா திருப்பி மீண்டும் மத்திய அரசு அதை கையில எடுத்தோம்னா டிடிவி தினகரனால ஒரு குரல் எழுப்ப முடியாது. ஏற்கனவே ஆல்ரெடி டிமானிட்டேஷன் ஃபெயிலியர்னு தான் சொன்னாரு. மறுநாள் வந்து அவருடைய பல நூற்றுக்கணக்கான இடங்கள் திரு டிடிவி தினகரன் அவருடைய சம்பந்தமான இடங்களுக்கு வந்து ரெய்டு போனதை நம்மளால பார்க்க முடியுது. இப்போ இந்த மத்திய அரசுக்கு எதிராக மீறி இந்த ரெண்டு தலைவர்களும் எடுத்துருவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்லை இல்லை நூறு சதவீதம் எனக்கு தெரிஞ்சு தங் அவங்களுடைய அரசியல் எதிர்காலத்தை கணக்கில் பார்க்குறப்போ இப்போ பிஜேபி, ஏன்னா நீங்கள் அப்போ ஆரம்பத்தில் நீங்கள் சொன்ன காலகட்டத்தில் டிடிவி மட்டும்தான் ஃபஸ்ட்டு அப்போ பாதிக்கப்பட்டார் அந்த டைமில் நல்லா பார்த்தீங்கன்னா.
ம். ம்.
அதுக்கப்புறம் அடுத்தடுத்து திமுகவில் எவ்வளோ பேர் மேலே பாதிச்சு, இந்த பொன்முடி, செந்தில் பாலாஜி, அடுத்தடுத்த விஷயங்களை நிறைய பேருக்கு
ம். ம். இல்லை, இங்கேயுமே கூட விஜயபாஸ்கர் அவர்கள் திரு வழக்குல வந்து எண்பத்தி ஒன்பது கோடி ரூபாய் வந்து எடுத்ததாக வந்து இந்த இதுலலாம்.
இல்லை. அதுதான் சொல்கிறேன், இல்லை எனக்கு எனக்கு தெரிஞ்சு அந்த அளவுக்கு பிஜேபி வந்து இவங்களெல்லாம் பெருசாக பழி வாங்குற அளவுக்கு ஓட் பேங்க்கோ விஷயங்களோ அவங்களுக்கு இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
இப்போ இந்த அதாவது ஓபிஎஸ் வெளியே வந்ததுக்கு இன்னொரு காரணம் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க? நீங்கள் மோடி அவரை பார்க்க மாட்டேன்ட்டாரு, அவமானப்படுத்திட்டாரு. இந்த நிலையில் நீங்கள் வந்து வைத்தியலிங்கத்திட்ட திமுக அமைச்சருடைய டெல்டாவில் உள்ள ஒரு அமைச்சர், டெல்டானா திருச்சியை சேர்த்து சொல்கிறேன், அவருடைய மனைவி போய் டைரெக்டாக பேசினாங்க. ஏன் அப்படி தொடர்ந்து அங்கேயே இருக்கிறீங்க, திமுகவுக்கு வந்துடலாமேன்னு பேசினாங்க.
ஓ! ம்ஹ்ம். ஓஹோ! ஓபிஎஸ் தரப்பினுடைய வைத்திலிங்கம் ஆகியோர்ட்ட திமுக தரப்பு பேச்சுவார்த்தை இருந்துச்சு.
வைத்தியலிங்கத்தில் பேசினாங்க, திமுக தரப்பும் பேசினாங்க.
ஓ! அதனால திமுக என்ன லாபம் சார்?
வைத்தியலிங்கம் ஒரு என்ன என்னது உடஞ்சிச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஒரு ஓட் பேங்க் தானே.
ம். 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 ம்.
வைத்தியலிங்கம் ஒரு நல்ல ஒரு ஒரத்தநாடு அந்த ஏரியாவில் ஒரு பரிச்சயமான ஆள், அவருக்குன்னு ஒரு வாக்குகள் இருக்குது, அதில் ஒன்றும் மாற்றம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்ஹ்ம்.
இது எல்லாமே தகவல் தான் நம்ம சொல்கிறது.
ம். ம்.
அதே மாதிரி மனோஜ் பாண்டியன் வந்து எனக்கு திரும்பவும் அதே ஆலங்குளத்தில் சீட்டு கொடுத்துட்டீங்கன்னா எனக்கு அது போதும், நானும் திமுக வர தயாராக இருக்கேன், இனிமேல் ஓபிஎஸ்ஸை நம்பி எந்த பிரயோஜனமும் இல்லை.
ம்ஹ்ம். ம். ம்.
ஏன் தன்மானத்தை விட்டு எவ்வளோ நாள் இருப்பீங்க?
ம். ம். ம்.
நீங்கள் எடப்பாடி வேண்டாங்கிறாருங்க, பிஜேபியும் அவமானப்படுத்துகிறாங்க. இல்லை இல்லை நான் இந்த கூட்டணியில் தான் இருப்பேன்னு சொன்னால் உங்களுக்கு என்ன பிரயோஜனம்?
குறைந்தபட்ச கேரண்டி கூட கிடையாது.
ஆ எங்களுக்கு வேண்டாங்க, வேணாம் போதும், எங்களுக்கு போதும் அப்படின்னு ஒரு மனநிலைக்கு ரெண்டு பேரும் முடிவு எடுத்ததுனால தான் ஒரு வழியே இல்லாமல் ஓபிஎஸ் அன்னைக்கு ஸ்ட்ராங்காக பண்ருட்டியை பேச வச்சு அதுக்கப்புறம் இவர் சப்போர்ட்டாக பேசினார் அப்படிங்கிற ஒரு தகவல் இன்னும் ஓடிக்கிட்டு இருக்கு.
ம். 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 ம்.
நீங்கள் என்ன, நீங்கள் வைத்தியலிங்கமும் இவர் மனோஜ் பாண்டியனும் திமுக போகிறதுக்கு மனநிலைக்கு வந்துட்டாங்க.
ம். ம்.
ஆனால் அவங்கள சமாதானப்படுத்தி நீங்கள் ஓபிஎஸ் இல்லை இல்லை நம்ம வந்து வெளியே வந்துடுவோம், தனியாக நம்ம வந்து அரசியல் பண்ணுவோம்னு சொன்னதுனால தான் அவங்க ஸ்டாப் பண்ணிட்டாங்கன்னு ஒரு தகவல் சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல நம்மளுக்கு.
ஓ! ம்ஹ்ம்.
இது ஒரு தகவல் ஓடிட்டு இருக்கு. ஆமாம் ஆமாம்.
ம். மற்றொரு புறம் டெல்டாவில் வந்து திரு K.N. நேரு அமைச்சர் அவர்கள் வந்து இப்போ பொறுப்பாளராக அந்த தொகுதிகள்லாம் இப்போ வந்து அவர் பார்த்துட்டு இருக்கிறாரு, ஃபீல்டு ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு எதிராக திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுக சார்பிலே முன்னாள் அமைச்சர், ஹெல்த் அமைச்சர் திரு விஜயபாஸ்கர் அவர்களை வந்து களமிறக்கி அவருடைய நேருக்கு எதிராக வந்து மோதுவதற்கான ஒரு சாத்தியங்கள் இருக்கு, அந்த மாதிரி தான் களம் அமையும், திரு எடப்பாடி பழனிசாமி அப்படி ஒரு கருத்தை வந்து வைத்திருக்கிறார் அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லப்படுது. அப்போ உண்மையிலேயே இப்போ திரு K.N. நேரு அவர்கள் வெர்சஸ் திரு விஜயபாஸ்கர் அந்த ரெண்டு பேருக்கும் வந்து ஒரு அ ஒரு ஃபைட் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்லை, ஒரு தகவல் நீங்கள் சொல்கிறீங்க. பட்டு விஜயபாஸ்கருடைய தொகுதி விராலிமலை, புதுக்கோட்டை மாவட்டம்.
ம்.
பட் ஆனால் ஒன்று விஷயம், விஜயபாஸ்கர் வந்து திருச்சி மாவட்டத்தை எனக்கு இன்சார்ஜ் கொடுங்க, ஒம்பது தொகுதி இருக்குது, அந்த ஒம்பது தொகுதியும் செலவை நான் பார்க்குறேன் அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருக்காருன்னு ஒரு தகவல் போயிட்டுருக்கு.
ம். ம்.
ஏன்னா திருச்சி மாவட்டத்துடைய பொறுப்பாளராக அதிமுக இருக்கிறது இப்போ வரைக்கும் தங்கமணி தான், புரியுதுங்களா? இப்போ இந்த டூர் வராருல்ல, இந்த டூர்லேயும் கூட தங்கமணிகிட்ட தான் அந்த பொறுப்பு.
ம், ம்.
ஆனால் சிவகங்கை, புதுக்கோட்டை, திருச்சி மூணு என்ற கொடுத்துட்டீங்கன்னா நான் பார்த்துக்கிறேன்னு விஜயபாஸ்கர் பேசிகிட்டு இருக்காரு அப்படின்னு ஒரு தகவல் சொல்கிறாங்க.
ஓ!
அதனால தான் பார்த்தீங்கன்னா அஜித்குமார் வீட்டுக்கு போனப்போ கூட சிவகுமார் இவர் தான் இருந்திருப்பார், யார்?
திரு விஜயபாஸ்கர். ம், ம்.
விஜயபாஸ்கர் தான் இருந்திருப்பார். அங்கே நீங்கள் இவரெல்லாம் இல்லை, உதயகுமார் இல்லை அங்கன்னு வச்சுங்களேன்.
உதயகுமார். ம், ம், ம்.
ஸோ அதனால் நீங்கள் சொல்கிற விஷயத்துக்கு வாய்ப்புகள் இருக்கலாம்.
ம்.
ஆனால் விராலிமலையை விட்டுட்டு அங்கே, அதாவது திருச்சி மேற்கு தான் அமைச்சர் நேருடைய தொகுதின்னு வச்சுங்களேன். அதை வந்து வழக்கமாக யாராவது அங்கே இருக்க லோக்கலில் இருக்கிற அதிமுக பிரமுகர்கள் தான் நிற்பாங்க. அதுதான் கருமண்டபம் பத்மநாபன் போன முறை ஒருத்தர் நின்னார்.
ம், ம்.
பட் இந்த முறை நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு டாக் ஓடிக்கிட்டு இருக்கு. என்ன ஓடிட்டு இருக்கு? இல்லை இல்லை, விராலிமலையில நீங்கள் நின்றுக்கங்க, திருச்சி மேற்குலையும் நில்லுங்கன்னு எடப்பாடி விஜயபாஸ்கர்கிட்ட சொல்லியிருக்கிறதாகவும் இதுக்கான வேலைகளை விஜயபாஸ்கர் பார்க்க ஆரம்பிச்சிட்டாரதாகவும் ஒரு தகவல் சொல்கிறாங்க.
ஓ! ஸோ புதுக்கோட்டையும் தாண்டி அவருடைய டிஸ்ட்ரிக்ட்டையும் தாண்டி விரிவடையுதா அவருடைய பொறுப்பு? அவர் அ அதையும் சேர்த்து அவர்
ஆமாம்மா, நீங்கள் நீங்கள் டெல்டாவில் அங்கே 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 ஒரு பெரிய ரெண்டு பேத்துக்கு ஒரு பிரச்சனைங்க. யார் யாருக்கு? காமராஜுக்கும் விஜயபாஸ்கருக்கும் ரெண்டுமே முக்குலத்தோர் இனத்தை சேர்ந்தவங்க அவங்க ரெண்டு பேரும் வச்சுங்களேன்.
ஓ! ம், ம், ம்.
ஸோ அதில் காமராஜர், ஏன்னா டெல்டாவில் வந்து வைத்தியலிங்கம் ஒரு கிட்டத்தட்ட இரு வருஷமாக குழச்சி இருந்தார்.
ம்.
என்னன்னா ஜெயலலிதா பீரியடில் அந்த டெல்டானா வைத்தியலிங்கம் தான். இங்கே தென் மாவட்டங்களில் ஓபிஎஸ் இப்படி வச்சுருந்தாங்க.
ம், ம், ம்.
நத்தம் நத்தம் இருந்தாங்கல்ல, நால்வர் அணியில் வந்து ஒரு ஆள் யார்?
ம், ம்.
வைத்தியலிங்கம்.
அது வைத்திலிங்கம் அவர்கள்.
வைத்திய வைத்தியலிங்கம் வந்து ஒதுங்கிட்டதுக்கப்புறம் அங்கே ஆட்கள் யாரும் இல்லை பெருசாக.
ம். ம், ம்.
அதனால் இந்த தேர்தலில் காமராஜ் ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு, எனக்கு ஒரு மூணு மாவட்டம் கொடுங்கன்ற மாதிரி. அப்படி பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, திருவாரூர் அவருக்கு வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் அப்படியே நிற்கிது. தஞ்சை, நம்ம திருச்சி, புதுக்கோட்டை இதெல்லாம் அப்படியே இருக்குல்ல.
ம், ம்.
ஸோ வந்து விஜயபாஸ்கருக்கு ஒரு ஆசை இருக்குது, அடுத்த ஸ்டேஜ் வந்துடும்ல உங்களுக்கு.
ம், ம்.
மண்டல பொறுப்பாளர்கள் திமுகவில் போட்டிருக்கு, அந்த மாதிரி அதிமுகலையும் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு ஆசை அவங்களுக்கு இருக்குது. ஆனால் ஒரு விஷயங்க, திமுக ஒரு ஸ்ட்ராங்காக மண்டல பொறுப்பாளர்னா சிஎம் சொன்னது தான் வேலை பார்ப்பாங்க. ஆனால் நம்மளுக்கு கிடைச்ச ஒரு தகவல் என்ன சொல்கிறாங்கன்னா, நாமக்கல் பொறுப்பு யார்? தங்கமணி.
ம்.
தங்கமணி என்ன சொல்கிறாரு? நான் பார்த்துக்கிறேன் நாமக்கல்ல, நான் சொல்கிறேன் உங்களுக்கு கேண்டிடேட்டாக போட்டிங்கன்னா நான் செலவு பண்ணுவேன், இல்லைன்னா குமாரபாளையம் மட்டும் நான் நிற்பேன், நான் செலவு பண்ணுவேன், அவ்வளோதான், மற்றதெல்லாம் நீங்கள் தான் பார்த்துக்கணும்னு எடப்பாடிகிட்டே சொல்லிட்டு தான் சொல்கிறாங்க.
ஓ!
அதே மாதிரி தான் வேலுமணி.
ம்ஹ்ம்.
கோவை மாவட்டத்தில் பத்து தொகுதி, புரியுதுங்களா? தொண்டாமுத்தூர் மட்டும் அவரோட தொகுதி.
ம்.
நீங்கள் நான் சொல்கிற ஆட்கள் பத்து பேருக்கு நீங்கள் போட்டிங்கன்னா நான் செலவு பண்ணுறேன், இல்லை அப்படின்ட்டு தொண்டாமுத்தூர் மட்டும் நான் பார்த்துக்கிறேன், மற்றதை நீங்கள் பார்த்துங்க. இப்படிங்கிற அதிகார மோதல் இப்பயே ஆரம்பிச்சிச்சு அதிமுகவில்.
ஓ!
திமுக சூழ்நிலை வேறு.
ம்ஹ்ம்.
மண்ட பொறுப்பாளர்களுங்கிறது இப்போ இருக்க கொங்கு மண்டலத்தில் செந்தில் பாலாஜி இருக்கார், இங்கே டெல்டாவில் இருக்கிறாரு. இப்படி ஒரு சூழ்நிலை வந்தால் கேண்டிடேட்டை திமுக தலைமை தான் முடிவு பண்ணும். ஒர்க் பண்ணுறதை மட்டும் இங்கே சூப்பர்வைசிங் பார்க்குறது மட்டும்தான். ஆனால் இங்கே அப்படி கிடையாது. இப்போ அதனால தான் விஜயபாஸ்கர் எப்படி எடுக்கிறாரு, சிவகங்கை, புதுக்கோட்டை, திருச்சி மூணையும் எனக்கு பண்ணி கொடுங்க, கேண்டிடேட்டை நானே போட்டுக்கிறேன், செலவெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் இப்படின்னு ஒரு சூழ்நிலை ஓடிக்கிட்டு இருக்கு. அதனால் அதிமுக ஒரு குழப்பமான சூழ்நிலை தான் இப்போ வரைக்கும் போயிட்டுருக்கு.
ம்ஹ்ம்.
திமுக கொஞ்சம் தெளிவாக போயிட்டுருக்கிற மாதிரி தான் நான் பார்க்குறேன்.
சார் பல அதிகார மோதல்கள், அந்தந்த மாவட்டத்தினுடைய செயலாளர்கள், குறிப்பாக முன்னாள் அமைச்சர்கள், அந்தந்த மாவட்ட பொறுப்பாளர்கள் எல்லாம் வந்து க தலைமைக்கு எதிராகவே அவர்களாகவே ஒரு தன்னிச்சையான பல முடிவுகள், அ தலைமைக்கு கட்டுப்பட்டு அவர்கள் நடவடிக்கை எடுக்காமல் தான் தோன்றித்தனமாக அஇஅதிமுகவிலே செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அ திராவிட முன்னேற்ற கழகம் தலைமைக்கு கட்டுப்பட்டு சீரான ஒரு அ பிரச்சாரத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பல தகவல்கள வந்து நேயர்களுக்கு பகிர்ந்தீங்க. மிகுந்த நன்றிகள் சார்.
நன்றி ஐக்கியம், நன்றி.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.